அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உங்களோட உங்களை பற்றி தெரிஞ்சிக்க விரும்புகிறாங்க, உங்களோட உங்கள் கூட இந்த இந்த பாடசாலைக்கு வர விரும்புகிறாங்க, இந்த ராஜயோகத்தை கற்றுக்க நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஒவ்வொருத்தரும் ராஜயோகத்தை கை கொள்ளணும். இப்போ ராஜயோகம், அடாயோகம், லம்பிகா யோகம், பரியங்கா யோகம்னு இப்படி யோகத்தில் பலவிதமான யோகங்கள் இருக்குது. ஆனால் இதில் எல்லா யோகத்தை விட சிறந்தது ராஜயோகம். காரணம் என்ன? ஒரு அரசன் இருக்கிறான், அந்த மக்கள் இருக்கிறாங்க. அந்த அரசங்கிட்ட போய் சிற்றரசன் சிற்றரசங்கிட்ட போயிட்டு என்னைகளை சொல்லி, ஐயா எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னும் போது அந்த சிற்றரசன் எனக்கு உதவி செய்கிறான். ஆனால் என்னுடைய உதவி பெருசாக தேவைப்படுது. அப்போ நான் சிற்றரசங்கிட்ட கேட்கும்போது எனக்கு கிடைக்கல. அந்த சிற்றரசன் என்ன பண்ணுறான், பேரரசங்கிட்ட சொல்லி எனக்கு தேவையாக இருந்தால் வாங்கி தரான். ஆன்மான்றது சிற்றரசன் மாதிரி, உலகத்துக்கு கடவுள்ன்றது பேரரசன் மாதிரி. நமக்கு என்ன தேவையோ நம்மளுடைய ஆன்மா நிறைவேற்றுது. அதுவும் முடியாத நேரத்தில் அதுங்கிட்ட போகிறோம், அது நிறைவேற்றி தருது. அப்போது இறைவன் இல்லாத ஒரு உயிரினமும் வாழாது. இறைவன் தான் மூலப்பொருள், இறைவன் தான் விதை விதைச்சான். ஒரே ஒரு வேப்பங்கொட்டியை செய்திட முடியுமா விஞ்ஞானம்? ஆனால் இயற்கையில் வந்தது. இப்படி இயற்கையாக இருக்கிற இறைவனை நம்ம மனசில் சுமந்து, நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், என்ன செய்ய வந்தேன், என்ன செய்கிறேன், இந்த கேள்வி மனசில் எழுந்து இந்த உபதேசங்களை சீராக வாங்கின்னு செய்தாங்கன்னா தன்னை தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, உங்கள் சம்சாரம் மலேசியாவில் இருக்கும், உங்கள் பசங்க மலேசியாவில் இருக்கும். சும்மா கண்ணை மூடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் மொ சம்சாரம் முகம் போகும், உங்கள் பிள்ளைங்க முகம் போகும். இது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் போகும். ஆனால் பிறந்ததுலேருந்து பார்த்த நம்ம முகம் மட்டும் போகாது, நம்ம முகம் போடும்.
எப்போ என் என்னுடைய முகத்தை நான் பார்க்குறேனோ அப்போ தான் மோட்ச முக்திக்கு வழி. உலகத்தில் இருக்கிற முகமெல்லாம் தெரிஞ்சால் புண்ணியம் கிடையாது. அதனால் தன்னை தேடுங்க, இறைவனை தெரிஞ்சுப்பீங்க. சொல்கிறார் சிவவைக்கர், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடி ஒன்று. கடவுளை இங்கே இருக்கிறாரு, இந்த மலையில் இருக்கிறாரு, அந்த ஊரில் இருக்கிறாரு, அந்த இதில் இருக்கிறார், தேடி செத்தவனை என்னையே சொல்ல முடியாத எத்தனை கோடின்னுட்டு. ஆனால் ஒருத்தனும் கடவுளை பார்க்கலடா அப்படின்னு. சரி, இவ்வளோ பேர் பார்த்த கடவுளை பார்க்க முடியலையே, அப்போ எப்படி தான் சாமி அதை பார்க்கறதுன்னா உன்னுக்குள்ளவே தேடுறாங்க. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம். கடவுள் உனக்குள்ளே வச்சுன்னு ஊர்லாம் போய் தன்னை எங்கடா கிடைப்பாங்க? இந்த மாதிரியான நிலையில் நம்ம போனோம்னா அதை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அப்படி தான் போயின்னு இருக்கிறாங்க. இது பிற்காலத்தில் பெரிய இஷ்யூ ஆகும். இன்றைக்கி வளரலைன்னாலும் இன்றைக்கி என்னால் முடிஞ்ச வேலையை நான் செய்தேன். அடுத்தது வர ஜென்ரேஷனு வர சீடர்கள் அவங்கவுங்க வேலையை செய்து அதை வளர்த்தாங்கன்னா இந்த உலகத்துக்கும் நல்லது, ஊரும் அமைதி கிடைக்கும், வாழ்க்கை நல்லாயிருக்கும். சொல்லலாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
இப்போது நாங்கள் ஐயா சொல்கிறாங்க, அப்பா ஒரு கையில் குடும்பத்தை பிடி, இரு இன்னொரு கையில் பாடத்தை பிடி, நல்லா பாடம் பண்ணு, கடைசி காலத்தில் குடும்பம் விட்டாலும் நீ பாடம் பிடிச்சிட்டு கரை சேர்ந்துடுப்பா சொல்கிறாங்க. இப்போது ஐயா கல்யாணம் ஆகி ஒரு ஐம்பது வருஷம் ஆகிருக்கோம் ஐயா. நீங்கள் ஒரு கல்யாணம் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருபது வருஷம் ஆகிருக்கோம் ஐயா. இந்த காலகட்டத்தை இந்த சூழ்நிலையை பா இது காலமும் மாறி இருக்குது, இங்கே வாழ்கிற முறையும் மாறி இருக்குது. ஏன்னா இப்போது இப்போது நம்மளுக்கு என்ன தெளிவு வரணும்னா, நம்ம ஐயாவை நேரடியாக போய் போயிடலாம். உதாரணம் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய பேருக்கு ஐயாரோட வாழ்வு எம் எப்படி இருந்தது, அவங்க வாழ்கிற வாழ்க்கை வேலையை செஞ்சு குடும்பத்தோடு இருந்து சாதிச்சிருக்காங்க. நிறைய ஆசிரமத்தில் சன்னியாசியை எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கிட்டெல்லாம் விட்டுட்டு அங்கே உக்காந்து மந்திரா ஜப்பம் பண்ணுறோமோ இல்லை காயத்ரி மந்திரம் ஜப்பம் பண்ணுறோமோ பாடம் பண்ணுறோம் அப்படியே போயிருக்குது ஆசிரமம், நிறைய ஆசிரமம். ஆனால் அப்படி ஐயா அப்படி கிடையாது. குடும்பத்தோடு இருந்து பசங்களை கூட இருந்து வேலை செஞ்சு கடைசி வரைக்கும் அவங்கள சம்பாதிச்ச பணத்திலே வாழ்ந்து காட்டியிருக்காங்க. ஒரு ரூபாய் கூட அடுத்தவங்க இதில் சம்பாதிச்சு வாழல.
அது அந் அதுக்கோசம் நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு தான் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறோம் இல்லையா? ஐயாவோட வாழ்க்கை எப்படி இருந்தது? காலையிலேருந்து ராத் ராத்திரி வரைக்கும் அவங்க எப்படியெல்லாம் வா இருந்தார், எப்படி குடும்பத்தோடு இருப்பாங்க, வெளி உலகத்தில் வேலை செய்கிற இடத்துல எப்படி இருந்தாங்க, அவங்கள எப்படி உழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க, அதை நீங்கள் சொல் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள், இல்லைன்னா வேணாம்.
சொல்லலாம் சொல்லலாம், ஆனால் வாழ முடியாது அந்த வாழ்க்கையை. உன் பொண்டாட்டியும் விட மாட்டாங்க, பிள்ளைங்களாம் விட மாட்டாங்க.
அது அது அதுக்கு தான் ஐயா அப்படி அந்த இடத்துல இருக்காங்க.
ஏன்னா இந்த பிள்ளைங்க அவர்கிட்ட படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போதும் அவரை விட்டு எங்கேயும் போகலை. இது ஏதோ ஆசிரமம் கட்டினதுக்கப்புறம் பிள்ளைங்கெல்லாம் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு ஐயாவோட குடும்பத்தை யாரும் சொல்ல முடியாது. அவர்கிட்ட ஒன்றும் இல்லாமல் வீடு எரிஞ்சு கட்ட துணி இல்லாமல் நிற்கும் போதும் அவர் தான் எங்களுக்கு கதி. எல்லாம் இருக்கும்போது கூட அவரே தான் கதி. எப்பவுமே நாம் அவருக்கு உடம்பை விட்டு நேரத்து பிரியாத மாதிரி அவரை தொடர்ந்தே தான் பயணம் பண்ணணும். அவர் சொன்னது தான் வேதம், அவர் சொன்னது தான் சத்தியம். ஆனால் அதை சொல்லக்கூடிய தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் நானே என் பிள்ளைக்கு சொல்கிறேன், கேட்பானா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா எனக்கு அந்த சக்தி இல்லை, அதனால் என் பிள்ளை கேட்க மாட்டான். ஆனாலும் ஐயாவோட அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, இதுதான் முடிவுனா அதோட முடிவை நான் பார்த்தே ஆகணும். அதுக்காக நான் எந்த வேலை கொடுக்கறதுக்கும் நான் தயார். அவர் வந்து செடி குச்சி பானா சுற்றுவார், கம்பு சுற்றுவாங்க இல்லையா, அதை சுற்றுவார். பாக்ஸரு, வெயிட் லிஃப்ட்ரு, வேலை கிடைச்சதே வெயிட் லிஃப்டிங்கில் தான் வேலை கிடைச்சது. அவர் படிக்கவே இல்லை. போன உடனே பார்த்தாங்க, நல்லா ஆஜான் பாபு ஆகுறாரு. ஆ சரி, அந்த வெயிட்டை தூக்கு. இவர் தான் ஆல்ரெடி வெயிட் லிஃப்டர் தான், அழகாக தூக்கி அழகாக வச்சிட்டாரு. ஆ ஃபஸ்ட்டு பாஸு. அப்புறம் ஒரு புக்கை கொடுத்து படிக்க சொன்னாங்க. இவர் ஏற்கனவே எழுத படிக்க தெரியாதவர். ஒரு புக்கை பா அதை பார்த்த உடனே என்ன பண்ணுச்சு, கதை புரிஞ்சு போச்சு. அவர் கதை ஒரு ஆயா, ஒரு காட்டு, ஒரு வடை, காக்கா கதை ஆரம்பித்த உடனே சரி ஒரு படிக்க தெரிஞ்சிரு பொழுது ஆ போதை வச்சிரு, ஏன்னா நிறைய பேர் க்யூவில் நிற்கிறாங்க. எதையும் தனக்கு சாதகமாக சாமர்த்தியமாக தாங்கிட்ட குறை இருக்குது, அந்த குறையை என்னால் வெல்ல முடியும்னு அவர் கடைசி வரைக்கும் வாழ்ந்து காட்டினார். அவரை தடுக்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட பணம் இல்லை, படிப்பு இல்லை, ஆள் பலம் இல்லை, எந்த பலமும் இல்லைனாலும் சுயமாக என்னால் நிற்க முடியும்னு என்ன வரைக்கும் வாழ்ந்து காட்டியிருக்காரு. ஏன்னா அப்படி இருந்ததுனால தான் அவரால் குருவால் குரு பா குரு மூலியமாக கிடைக்காத ஒரு விஷயம் இறைவன் மூலமாக கிடைச்சதுக்கான காரணம் என்னென்னா, எதை எடுத்தாலும் அதோட ஆணி என்ன, அதோட ஆழம் என்னன்னு நான் தெரிஞ்சாகணும். அப்படி இருந்ததோட விளைவு தான் நாங்களாம் படிக்காமல் போனோம்.
இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இருந்தானா நாங்களாம் நல்லா படிச்சிருப்போம். ஆனால் நல்லா படிச்சிருந்தா நயா பைசா உதவாத போயிருப்போம். என்கிட்ட பணம் இருந்திருக்கும், இந்த இதுவும் இருந்திருக்காதே, இந்த இடத்துக்கு வர்ற அளவுக்கு பக்குவம் இருந்திருக்காதே. அப்போ காலம் ஐயா என்ன பண்ணுறாரு, வறுமையை கொடுத்தா தான் இது இங்கேயே இருக்கும், வசதியை கொடுத்தா இது தடமாறி எங்கே ஒன்றா போயிடும். அப்போ வறுமையை கொடு, அனுபவிக்கட்டும், சாப்பாட்டுக்கு வழியில் அனுபவிக்கட்டும். எந்த கவலையும் அவர் பட்டதே இல்லை. வேலை வேலைக்கு சாப்பாடு இருக்கும், அது இப்படி இருக்கும் அப்படி இருக்கலாம் கிடையாது, பசியை ஆடுற அளவுக்கு இருக்கும். நான் எட்டாவது வரைக்கும் போயிருந்தேன், எட்டாவது பத்தாவது வரைக்கும் போயிருந்தேன். பத்தாவது வரைக்கும் கிழிஞ்சு தான் இருக்கும், பேண்ட்டு கிழிஞ்சிருக்கும், சட்டை கிழிஞ்சிருக்கும். நான் அப்பாவை பார்த்ததுனால என்ன பண்ணேன், ரப்பச்சு ரப்பச்சு தான் கொண்டு போவேன். அந்த துணியை வாங்கி கொடுக்க கூட அவர்கிட்ட பணம் இருக்காது. ஆனால் அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கர். ஏன் அப்படின்னா அவர் சேர்க்கணும்னு நினச்சிருந்தா எவ்வளோ விஷயம் சேர்த்துருக்கலாம். ஆனால் பொருள் தேடி அவர் ஓடி இருந்தாருன்னா அருளான இந்த வாழ்க்கை அவர் கிடச்சிருக்காரு. அவர் நினச்சிருந்தா அங்கே அயனாவரத்தில் அவர் சொன்னால் அவரை மீறி செய்யறதுக்கு அங்கே ஒரு சக்தியே கிடையாது. டேய் இது ஏழண்டா அப்படின்ட்டா அங்கே எப்பா இது இல்லைப்பான்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவர் வச்சது தான் சட்டம். அவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு பொருள் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும். இறைவனோட அருள் மட்டும்தான் சாஸ்வதன்னு. எவ்வளோ சம்பாதிச்சாருன்னு தெரியாது, எவ்வளோ செலவு பண்ணாருன்னு தெரியாது. அவ்வளோத்தையும் இறைச்சிட்டு ஞானம் மட்டும்தான் நோக்கணும். இந்த வாழ்க்கை வாழ்ந்ததுனால தான் நாங்கள் வறுமையில் இருந்தாலும் நாங்களும் அவர் கூடவே இருப்போம். வேறு மாதிரி பொருள் தேடி போயிருந்தா நானும் பொருள் தேடி போயிருப்பேன். ஆனால் எனக்கு உதாரணமாக அவர் ஆகவே இல்லை. நீ எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம், எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம், அது எதுவுமே உன்னை காப்பாற்றாது. உன்னை காப்பாற்றாது இறைவனும் அவனை பற்றிய ஞானம் மட்டும்தான். எல்லாம் போகும்டா, இது உன்னை விடாதுடா அப்படின்னு அதுக்கு உதாரணமாக நான் தான் இருக்கிறேன்னு. என்னை விட்டு செல்வம் போச்சு, படிப்பு இல்லை, எல்லாம் இல்லை, என்னை இறைவன் கை விடலை அப்படின்னு அவர் உதாரணமாக வாழ்ந்து காட்டி இப்போ நமக்கெல்லாம் வாழ்க்கை இருக்கார். இந்த உதாரணத்தில் நாம் இருக்கணும். நான் பொண்ணை விட வேணாம், பொ பொண்டாட்டி விட வேணாம், மனைவி மக்களை விட வேணாம், சேர்த்து பணம் எல்லாம் ஒரு நாளைக்கு செலவஞ்சு போட எல்லாம் போகும்பா. இறைவனை மட்டும் உங்கள் மனசுலேருந்து விட்டுடாமல் நீங்கள் நின்னீங்கன்னா அது ஐயாவோட வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை, ஒரு பகுதி. அந்த ஒரு பகுதி உங்களை கட்டாயமாக உதவும். அவரை மாதிரி எல்லாராலையும் வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த ஒரு சாப்டர் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டான், அந்த முடிவு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அது தெரியாமல் நான் சாகவே மாட்டேன்னு நான் முடிவு பண்ணிட்டால் அதுக்கான விடிவு கண்டிப்பாக கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஐயாவை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஞானமே கிடைக்கும். புரியுதுங்களா? இதுதான் சார்.
ஐயா, காலையில் எத்தனை மணிக்கு உங்கள் வாழ்க்கை காலையில் ஆரம்பிக்குது ஐயா? அங்கே ஹேபிட் எல்லாம் எந்த மாதிரி இருக்குது? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்களா?
அவர் காலையில் மூன்றையிலேருந்து நாலுக்குள்ளே எழுந்துவார்.
எப்படி?
எழுந்துட்டு என்ன பண்ணுவார், எங்களையும் எழுப்பி விட்ருவார்.
ஆ.
எங்களையும் எழுப்பி விட்டுட்டு, டேய் சொம்பு எத்துன்னு வாடா அப்படின்னாரு. ஒரு சொம்பு எடுத்துன்னு கூடவே போனோம். கூடவே போனால் அவர் ஒரு டீ சாப்பிடுவார். அங்கே இவரு இவருக்குன்னே ஒரு கூட்டம் உக்காந்துக்கும். காலங்காத்தால ஒரு நாலு மணிக்கெல்லாம் வருவார். வந்தால் நம்ம எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு. அப்போ வரவங்க எல்லாரும் இவருக்காக உக்காந்துப்பாங்க. போன உடனே போகிறாரு, இவர் ஒரு டீ சாப்பிட்டு யார் யார் வராங்களோ எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுப்பாரு. இதுக்கே பொழுது விடிஞ்சிடும், ஆறு மணி ஆகிடும். எப்போ நாலு மணிக்கு போனவங்க ஆறு மணிக்கு தான் ரிட்டர்னு. வரும்போது தான் எங்களுக்கு டீ வரும். டீயில் ரஸ்கோ ஒரு புறையோ அப்போ அதான் கிடைக்கும். பட்டர் பிஸ்கட்லாம் பெரிய பணக்காரங்க சாப்பிட்ற பொருள் இதெல்லாம். அப்போ புறை ரஸ்க்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் கிடைக்கும். இந்த மாதிரி தான் சாமி காலையில் தொடங்கும். நாலு மணிக்கு எழுந்தாருன்னா அதோட நைட்டு தான் தூங்குறது. இந்த ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுவார், கடகடன்னு குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் கம்பல்சரி படிப்பார். அது வெயிலா மழையா டைம் ஆயிடுச்சா அதை பற்றிலாம் கவலை கிடையாது. ஏன்னா எந்நேரம் போனாலும் இவரை சேர்த்துப்பாங்க உள்ள. ஏன் கால் அடிக்கலையே டைமுக்கு வரலையேன்னு கேட்கறதுக்கு அங்கே ஆள் கிடையாது. இவர் இருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தது. அதனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் கந்த சஷ்டி கவசத்தை முழுசாக படிச்சுட்டு அப்புறம் தான் அவர் வீட்டை விட்டே வெளியே போவார். இது அவரோட ருட்டீனான லைஃப். அதை தான் சொல்கிறேன், ஒரு விஷயம் புரிஞ்சால் அதில் முழுமையாக இருக்கணும். முதல்ல ஆரம்பத்தில் பக்தின்னா ம பிள்ளைங்களுக்கு தெரியணும். அதனால் எங்களுக்கு மாலை போடுவார். மாலை போட்டு வருஷா வருஷம் ஜனவரி நாலாம் தேதி திருச்செந்தூர் கோயிலில் நாங்கள் இருப்போம். இது வருஷா வருஷம் நடக்கும். இந்த மாலை போடுறதோடு மட்டும் நிற்கல, அழகும் குத்துவார். நாக்கில் வேல் குத்திக்கிட்டே போவோம், பம்பை உடுக்க அடிச்சுக்கினே போவோம். போய் எது வரைக்கும்னா திருச்செந்தூர் வரைக்கும் போக மாட்டோம். அங்கே இருந்து ஒரு கிலோமீட்டரில் இன்னொரு கோயில் அம்மன் கோயில் இருக்குது. இங்கே வீட்டில் குத்துனவங்க அம்மன் கோயிலாண்ட போய் அதை விபூதி வச்சு அந்த அழகை எடுத்துருவாங்க. இவ்வளவா முதல்ல பக்தி தெரியணும் பிள்ளைங்களுக்கு. ஆனால் இது தெரியணும்னு அவர் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. போகிற போக்கில் எல்லாத்தையும் விதைச்சினே இருக்கிறான். இதெல்லாம் ஒரு நாளைக்கு அறுவடை ஆகும். அவரோட முடிவாக தெரிஞ்சு தான் தான் வாழ்க்கை எப்படி போகும், எங்கே போய் முடியும்னு அவரோட பிளானிங்கில் தான் இந்த வாழ்க்கையே நடந்தது. இதை இன்னொருத்தர் அவருக்கு டைவர்ஷனே கொடுக்கல. அவர் போன பாதையில் அவர் மட்டுமே முடிவு பண்ணார். யாரும் பொண்டாட்டிக்கும் அதுக்கு முடிவு பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணல, பிள்ளைங்களுக்கும் முடிவெடுக்க அதிகாரத்தை கொடுக்கல. இந்த நாள் வரைக்கும் அவர் சொன்னதை மட்டும்தான் செஞ்சிட்ருக்க ஒரு அடிமை கூட்டம். அப்படி தான் எல்லாரும் இருக்கணும். ஆனால் குடும்பம் அப்படி இருக்காது.
அப்படியே இருக்காது.
ஆனால் அதை தான் சொல்கிறது, முடிவில் தெளிவாருங்க. புரியுதுங்களா?
ஆத்மா வணக்கம் ஐயா. இதெல்லாம்.
ஆத்மாவை சார்.